அதான் கருப்பசாமி அவர்னா த வண்டிதுர கருப்பசாமி ஆலயத்துக்கு போயிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றார். வண்டிதுர கருப்ப ஆலயத்துக்கு போயிருக்கணும்னு சொல்றார். இல்லையா? அப்படி போனியா ஏன் சொல்லுந்து கும்பிடு. த கருப்பசாமி வந்து பார்த்தோன்னா ஒரு பிள்ளைய வந்து விரும்பி இருக்குன்னு சொல்றாரு. அந்த விரும்பின பொண்ணுல வந்து நமக்கு கிடைக்கலங்கிற விரத்தில வந்து சரக்கடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாரு. புரியுதா? அப்படிங்க போது தா கருப்பசாமி அப்படி இருக்கும்போது தா நம்மளோட வாக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா தா ஏசாமி ஆ ஏசாமி அதான் தா கருப்பசாமி அவர்னா தா வண்டிதுர கருப்பசாமி ஆலயத்துக்கு போயிருக்கணும்னு சொல்லி சொல்றார். வண்டிதுர கருப்ப ஆலயத்துக்கு போயிருக்கணும்னு சொல்றார். இல்லையா? அப்படி போனியா ஏன் சொல்லுந்து கும்பிடு.
ஏன்
தா கருப்பசாமி வண்டிதுர ஆலயத்துக்கு போயிருக்கணும்னு சொல்லி சொல்றார். இல்லையா? அப்படி வண்டிதுர ஆலயத்துக்கு போயிருக்கும் போது நம்மளோட லவ்வை பற்றி அந்த சுவாமி அவர்கிட்டையும் கேட்டிருக்கணும்னு சொல்லி சொல்றார். கேட்டோமா? எனக்கு எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல் சொல்லி அப்படியே நம்ம அந்த சாமிகிட்ட கேட்டுக்கணும்னு சொல்றார். அப்படிதானே கேட்டோமா? அப்படி கேட்டிருக்கும் போது தா எனக்கு என்ன பண்ணாலும் சரி சாமி, நீ என்ன வேலை சொல்றியோ அதை நான் செய்கிறேன் சாமி. அப்படியே எப்படி நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ நான் செய்கிறேன் சாமி, உங்கள் கூடயே நான் இருக்கிற சாமி. எனக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைய வந்து என்னை கூட சேர்த்து வைக்கணும் சாமி, எனக்கு எல்லாமே அந்த பொண்ணு தான் உசுறு அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு இல்லையா? அப்படிதானே சொல்லியாச்சே?
ஆமாம் சாமி.
ஆமாங்க சாமி.
அப்படி இருக்கும்போது தா கருப்பசாமி என்ன சாமி விளங்கும். அப்படி இருக்கும்போது தா கருப்பசாமி டேய் நீ என்ன வேணாலும் கொல்லு சொல்லு இல்லையா? அந்த பொண்ணு வந்து உனக்கு வந்து திருமணம் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? சொல்லியாச்சு இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது த கருப்பசாமி என்கிட்ட வந்து இது சஸ்பென்ஸ், நான் வேண்டுன சாமி மனசுல அதை நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னதாரு.
நான் தான் சாமி சொன்னேன்.
சரிங்க.
நான் தான் சொன்னேன்.
நீதான் சொன்ன இல்லையா? என்னடா சஸ்பென்ஸ் உன் சஸ்பென்ஸு? ஏண்டா என்கிட்டே கருப்பசாமிகிட்டே சஸ்பென்ஸாடா? நீ அவர்கிட்ட வந்து அந்த புள்ளைய சேர்த்து வைன்னு சொன்ன அது சஸ்பென்ஸாடான்னு கேட்டேன் இல்லையா? கேட்டோமா? உண்மையை தானே கேட்டான், பொய் சொன்னா?
ஆமாங்க.
இல்லை சார்.
அதுதான் கருப்பசாமி. ஸ்பாட்டில் நீ என்ன பண்ணுங்கிறத என்னால் எடுக்க முடியும். புரியுதா? புரியுதா? இப்போவும் சொல்கிறேன், லவ் மேரேஜுக்கு உண்டானது இல்லை. அடுத்து வந்து பார்க்குற பொண்ணு அமைஞ்ச அமைய வச்சு நல்லா பாலை வச்சு கொடுத்தா போதுமில்ல?
போதும் சாமி.
ஆ போதும் சாமி, அது போதும் சாமி.
போதுமில்ல? இந்த நாவும் உனக்கு வரக்கூடாது இல்லையா? பச்சளை கொண்டு மரக்கடிச்சிருவோம். ஆ மரக்கடிச்சிடலாமா?
ஆ மறக்கட்டும்
மரக்கடிச்சிடலாம் சாமி.
வீட்டில் ஃபுல்லாக சேவரம் குளாறு இருக்குது, அதை நம்ம பார்த்துக்குவோம்.
சரி சாமி.
ஆ
சரி சாமி.
மூட்டு பேசிக்கோ.
சரிங்க சாமி.
கனவுல வரலையா?
வந்தாங்க சாமி.
ஆ, உனக்கு வந்தனா? என்ன சொன்னேன்
இது சாமி கனவுல வந்தாங்க. இது இடத்த எல்லாம் காமிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்க.
சொன்னா காமிச்சு கொடுத்தனா?
காமிச்சு.
நான் சொன்னேன், அன்றைக்கே சொல்லிவிட்டேனா?
ஆமாம் சாமி.
நான் ஒரு வாரத்தில் வருவேன், நான் என்ன சொல்கிறேன்னு பாரு, ஆனால் இன்னாருக்குன்னு சொல்ல மாட்டேன், யார்கிட்ட வேணுமாலும் வருவேன் அப்படின்னு இல்லையா? சரி பண்ணிக்கிறேன். ஆ, இப்போ தான் உன் இடத்த பார்க்க ஆரம்பிச்சுக்கிறேன்.
சரிங்க சாமி.
உனக்கு உன் இடத்துல பிற சில வில்லங்கள்லாம் பண்ணிக்கிறாங்க, புரியுதா? நம்ம இடத்த கிளியர் பண்ணணும். வேணுமா நீ முடிவு பண்ணு, சரியா?